ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, குட்டி குட்டி 3 வருஷமா படித்தேன் பைபிள். குட்டி குட்டி முழங்கால் நிற்பேன். 9 மணி நேரம் சபைக்குள்ள இருப்பேன். 1 மணி நேரம் வேலை பைபிள் படிப்பேன், 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன், 1 மணி நேரம் பைபிள் படிப்பேன், 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். தண்ணி 2 லிட்டர் தண்ணியை வச்சுட்டு குட்டி சாவியை பூட்டி வயிற்றுல வச்சுக்கிட்டு ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில நிரம்பி ஜெபித்து ஜெபித்து அப்படியே பைபிள் படித்து 3 வருஷம் தமிழ் படித்தேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நிற்காமலும் அந்த வசனம் சங்கீதத்தை படிக்க 6 மாதம் ஆச்சு எனக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்து இன்னைக்கு அநேக இடங்களிலே கர்த்தர் பயன்படுத்தி வருகிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தை, என்னுடைய நோக்கமெல்லாம் பிசாசுடைய ராஜ்யத்தை விலக்கி தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் நம்மளை உங்களை என்னையும் நம்பி இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமா, சவுலுடைய ராஜ்யம் தாவீதினிடத்தில் போவதற்கு காரணம் முதலாவது ஏமா ஒன்று.